இடைக்காடர் எனும் சித்தர். இடைக்காடருடைய இடமாக அறியப்படுவது அருணை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலே ஒளி வீசக்கூடியவரும் ஆற்றல் பொருந்தியவருமான இடைக்காடர். நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செய்யும் போது, அண்ணாமலையாரை வழிபாடு செய்யும் போது இவருடைய ஆற்றலை முழுமையாக பெறலாம். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, அடிக்கொரு அண்ணாமலை பிடிக்கொரு லிங்கம்னுவாங்க. இந்த அடிக்கொரு அண்ணாமலையும் பிடிக்கொரு லிங்கமும் நீங்க நடக்கக்கூடிய இடத்திலே இருக்கும். திருவண்ணாமலை மலையுடைய வயது கிட்டத்தட்ட 3000 வருஷங்களுக்கு மேலன்னு சொல்றாங்க வரலாற்று ஆய்வாளர். அப்போ அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் கூற்றுப்படி 3000 வருடங்கள் பழமையானது அப்படின்னா அவ்வளவு ஆண்டு கால இடைக்காடர் அங்கு வாழறார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நெருப்பு மலைன்னு சொல்லுவாங்க, அக்னி மலைன்னு சொல்லுவாங்க. இடைக்காடரை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு மேய்ப்பவனா ஆடு மேய்ப்பவனா காட்டுக்குள்ள இருந்தவன இருந்தவர். இவர் வந்து இவருடைய பெயர் இடைக்காடர் என்பது இவருடைய பெயர் வேற. இங்கே சித்தர்கள் எல்லாருமே மறு உருவம் பெற்றவர்கள், மறு ஜனனம், மனிதனாக வாழும்போதே மீண்டும் மீண்டும் ஜனனம் செய்தவர்கள். இவர் அருணையினுடைய அண்ணாமலையினுடைய திருவண்ணாமலை சித்தராக இடைக்காடர் வாழ்கிறார். யாருக்கெல்லாம் நெருப்பு சம்பந்தப்பட்ட உடல் உஷ்ண கோளாறுகள் உள்ளதோ, யாருக்கெல்லாம் யம பயம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வாழ்வியல் கர்மம் துரத்துகிறதோ, பாவங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களுடைய வெளிப்பாட்டை கரைக்க வேண்டும் என்றால் இடைக்காட்டு சித்தரை வழிபாடு செய்ய வேண்டும். இடைக்காடு சித்தரை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் இடைக்கழி நாடு போக வேண்டாம். திருவண்ணாமலை கிரிவலம் வந்து இடைக்காட்டு சித்தரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்வில் ஏற்றம் காணுங்கள். அப்படி அங்கு செல்ல முடியாதவர்களுக்கும் இங்குள்ள நம்முடைய ஆலயத்திற்கு வருகை தந்து திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்கள் அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று அபிஷேக ஆராதனை செய்து வாழ்வில் வளம் பெறுங்கள். உடலில் உள்ள வெப்பத்தை தணியுங்கள். பித்தம் என்று சொல்லக்கூடிய வெப்பு நோயால் வரக்கூடிய பித்தத்தை தணிய வேண்டும் என்று விரும்புபவர்கள் இடைக்காடரை வழிபாடு செய்து வளவில் எல்லா வளமும் நலமும் பெறுங்கள். திருச்சிற்றம்பலம்.